ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தனச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். வேதபுரி மாமா பற்றி பார்க்குறோம். வேதபுரி மாமா எஸ்ஐயனூர் கிராமம், மடத்தில் பெரியவா கைங்கரியத்தில் ஜாயின் பண்ணிட்டார். பெரியவா ஒரு தடவை காஞ்சிபுரத்துலேருந்து அவரை எஸ்ஐயனூருக்கு அனுப்புகிற ஒரு வேலை ஏதோ முடிச்சுட்டு வர சொல்லி அவரை அனுப்புகிறார். எஸ்ஐயனூரில் வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு அவர் ரிட்டர்ன் ஆகிறப்ப எஸ்ஐயனூரில் இருக்கிற ஒரு பழைய சிவன் கோவில், அந்த கோவில் வழியாக வர காஞ்சிபுரத்துக்கு வர்றதுக்காக வர பஸ் ஏறணும் வந்துட்டுருக்கார். அப்போ அந்த கோவில் குருக்கள் பார்த்து அவரை உள்ளே கூப்பிட்றார். அவனா வாங்கோண்ணா வாங்கோண்ணான்னு கூப்பிட்றார். ஏன்னா உள்ளூர்காரர், மடத்தில் பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணுறவர், ஒரு மரியாதை. இப்படி இந்த காலத்தில் ஒரு அரசாங்கத்தில் ஒரு உயர்ந்த பொறுப்பில் ஒரு இருந்தால் ஒரு மரியாதை, வெளியில் இருக்கிறவளை நம்மளை மதித்து பேசுவாளோ, அதுபோல் மகாபெரியவாட்ட இருந்தால் அது ஒரு பெரிய மரியாதை இந்த காலத்தில். இன்றைக்கும் இருக்குது. பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணுறான்னா சும்மாவாது. இன்றைக்கி இருக்கிற சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், அடுத்து நமக்கெல்லாம் ஆச்சாரியராக வந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், இவாளுக்கெல்லாம் கைங்கரியம் பண்ணுறாங்கிறது சாதாரணம் அல்ல. ஆச்சாரியர்கள்ட்ட இருக்கிறதுங்கிறது அதெல்லாம் பூர்வ ஜென்ம சுகிருதம். போன ஜென்மத்தில் முந்தைய பிறவிகளில் நாம் செய்த நல்வினைகளின் காரணமாக நமக்கு இதெல்லாம் கிடைக்கிறது. ஸோ அந்த அளவில் அந்த குருக்கள் என்ன பண்ணுறார், இவரை பார்த்துட்டு இவரை கூப்பிடுறார். என்ன வாங்கணும், உள்ளே கூட்டின்னு போய் சுவாமிலாம் தரிசனம் பண்ணி வைக்கிறார். கோவிலில் தரிசனம்லாம் பண்ணி முடித்த பிறகு இந்த குருக்கள் மெல்ல சொல்கிறார், யார்கிட்ட, வேதபுரி மாமா கிட்ட, நான் இந்த கோவில் நீங்கள் பார்த்துருப்ப உங்களுக்கு தெரியாதில்ல, இந்த கோவில் வந்து எந்த அளவுக்கு பழமையாயிடுத்து, கும்பாபிஷேகமாகி பல வருஷம் ஆயிடுத்து, இந்த கோவில் ரொம்ப இதுவாக இருக்குது, கூடிய சீக்கிரமே ஒரு கும்பாபிஷேகத்தை பண்ணணும். ஒரு கும்பாபிஷேகம் பண்ணியாச்சுன்னா கோவில் நன்னாயிடும். ஒரு கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய வேலை வந்தாச்சு.
அதுக்கு நான் பல இடங்களை நானும் முயற்சி பண்ணுறேன், நானும் பல பேர்கிட்ட சொல்கிறேன். ஆனால் அது சரியாக அமைய மாட்டேங்கிறது, சரியாக வரமாட்டேங்கிறது. ஆனால் நீங்கள் பெரியவாட்டர்கள், மகா பெரியவாட்டர்கள், பெரியவா காதில் இந்த விஷயத்தை மெல்ல போடுங்கோ. பெரியவா எசையனூரில் சிவன் கோவில் கும்பாபிஷேகமாகி பல வருஷமாகுது. இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறது ரொம்ப அவசியமாக இருக்குது பெரியவான்னு அவர் காதில் போடுங்கோ, போகிறோம், கும்பாபிஷேகமே நடந்துடும், கும்பாபிஷேகமே நடந்துடும். இதில் என்ன ஒரு சூட்சுமம் அப்படின்னா, மகா பெரியவா காதில் ஒரு விஷயத்தை நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அது நிறைவேறிடும், அது நடந்துடும். நம்ம பிரார்த்தனைகள் அப்படி தானே. பெரியவாட்ட போய் பிரார்த்தனை பண்ணுறோம், காஞ்சிபுரம் போகிறோம், ஓரிக்க போகிறோம், தேனம்பாக்கம் போகிறோம், பெரியவா இடத்துக்கு போய்ட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். பெரியவா இது நல்ல விதத்தில் நடக்கணும் பெரியவா, இந்த காரியத்தை நான் எடுத்து ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை வச்சாலே பலிதமாகிவிடும். அந்த காலத்தில் பாருங்க, மகாபெரியவாளை தேடி வந்து அவகிட்ட சொல்லுவா, பெரியவா இந்த காரியம் நல்லபடி ஆகணும் பெரியவா, என் குடும்பத்தில் ரொம்ப சுகவீனம் எல்லாருக்குமே, இது நல்லபடி ஆகணும் பெரியவான்னு ஏதோ ஒரு கோரிக்கையை சொல்லி பெரியவாட்ட பிரார்த்தனை பண்ணுவா. பெரியவா ஒரு பிரசாதத்தை கொடுத்து இப்படின்னு கையை காமிச்சாருன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவருடைய பார்வை, அவருடைய அபயம், அவர் தர பிரசாதம். இதில் ஒன்று கிடைச்சா கூட போதும், ஏதான ஒன்று கிடைச்சா கூட போதும், பார்வை கிடைச்சா போதும். எங்கேயான ஒரு இடத்துல இருக்கிறோம், பெரியவா இருக்கிற சன்னதியில் எங்கேயான ஒரு இடத்துல கடைசியில் நம்ம நிற்கிறோம், அவர் கிட்டக்க தான் போய் அவர்கிட்ட பேசி அவர்கிட்ட நம்ம விஷயத்தை சொல்லி நமஸ்காரம் பண்ணி பெரியவா அப்படிலாம் தேவை கிடையாது. நம்ம கிட்டக்கையே போக வேண்டாம். அவளை எந்த இடத்துலேருந்தும் எந்த இடத்துல இருக்கிறவளையும் மகான்களால் பார்க்க முடியும். பெரியவா காஞ்சிபுரத்திலிருந்து நீ எங்கேயோ எட்டக்க ஒரு இடத்துல கும்பகோணத்தில் இருந்தாலும் தஞ்சாவூரில் இருந்தாலும் அங்கே பிரார்த்தனை பண்ணினாலும் பெரியவா உன்னை பார்த்துடுவார், அனுகிரகம் பண்ணிவிடுவார். எவ்வளோ இது பாருங்கோ, தபஸ் வலிமை, வேற ஒன்றுமே கிடையாது. எப்படி பெரியவாளுக்கு இவ்வளவு கிடைச்சது அப்படின்னா அவருடைய தபஸ், அவருடைய தவம். காமாட்சி, அன்னை காமாட்சி, எல்லாம் கொடுக்கறது காமாட்சி. எதாக இருந்தாலும் பெரியவா காமாட்சி காமாட்சின்னு காமாட்சிட்ட ஒப்படைச்சிருவார். பெரியவாளே சொல்லுவார், என்கிட்ட பல பேர் வந்து சொல்கிறா, எல்லாம் பிரச்சனையெல்லாம் சொல்கிறா, எல்லாம் அவாவா குறையெல்லாம் சொல்கிறா, நான் என்ன பண்ண முடியும், சும்மா சும்மா ஒரு இது பெரியவா சொல்லுவார். அவர் தான் எல்லாம் பண்ணுறது. அவர் சொல்லுவார், நான் என்ன நான் காமாட்சிட்ட அப்படியே ஒப்படைச்சிடுவேன், எல்லாம் காமாட்சி தான் பார்த்துப்பேன் அப்படிம்பார்.
எப்படி ஒரு இது பாருங்க. அதான் அந்த குருக்கள் எசையனூர் கோவிலில் சிவன் கோவிலில் இருக்கிற குருக்கள் என்ன தீர்மானிக்கிறாருன்னா, பெரியவகிட்ட காதில் போட்டாலே கும்பாபிஷேகம் ஆகிடும் அப்படின்னு அவருக்கு நம்பிக்கை இருக்குது. அவருக்கு காதில் போட்டாலே போய்டும். அதைத்தான் இவர்கிட்ட சொல்லியிருக்கார். யார்? வேதபுரி மாமா கிட்ட சொல்லியிருக்கார். நீங்கள் பெரியவா காதில் போட்டு வைங்கன்னா அடுத்து மழை மழைன்னு கும்பாபிஷேகம் நடந்துடும். இந்த சிவபெருமான இந்த கோவிலை இதே மாதிரி ஒரு க்ஷீணிச்ச ஒரு நிலையில், ஒரு புனரமைப்பு பண்ணாத ஒரு நிலையில் இந்த கோவிலை ரொம்ப நாளாக பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறார். அது உண்மை. அது ஒரு கோவில்னா அப்படி இருக்கக்கூடாது. கிராமத்தில் இருக்கிற கோவில்கள் அத்தனையும் அந்த கோவில்கள்லாம் விளக்கேற்றணும், அந்த கோவில்களில் வழிபாடு நடக்கணும், அந்த கோவில்களில் எல்லா விதமான திருவிழாக்கள் பூஜைகள் எல்லாமே நடக்கணும். யார் கையில் இருக்குது? நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம கையில் தான் இருக்குது. 40,000 கோவிலுக்கு மேலே இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்குது, அரசாங்க குறிப்பில். 40,000 ப்ளஸ் டெம்பிள்ஸ் இருக்குது. நம்ம எங்கே போகிறோம்? எல்லாம் தெரிஞ்ச கோவிலுக்கே போகிறோம், தெரிஞ்ச கோவிலுக்கே போகிறோம். இந்த மாதிரி கோவில்களை நம்ம தேடி போகணும். அந்த கோவில்களுக்கு என்ன தேவை, நமக்கு வசதி இருக்கா, பொருள் வசதி இருக்கா, அங்கே ஹெல்ப் பண்ணணும், என்ன தேவையோ பண்ணணும். அதான் ரொம்ப முக்கியம். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.